தள்ளு தள்ளு தள்ளு. பொன்னாடை கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி. கையை உள்ள வைக்காம. கை கை.
Hello hello hello.
Photo இது எடுத்துக்கலாம், இது எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். இது முக்கியம் தானே.
மகள்.
பாராட்டுகள், நன்றி.
ஒளிப்பதிவு சிறப்பாக இருக்கு, ஆறா நல்லா இருக்கு. இயக்குனருடைய அந்த இயக்கம் ஒரு தொடர்ச்சி, அந்த ஒரு தன்மையை சரியா அவர் பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவு தம்பி சிவசக்தி சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. நடித்த அனைத்தும் நடிகர்களும் தன்னுடைய முயற்சியை பதிவு பண்ணியிருக்காங்க. மேலும் மேலும் இந்த படத்தில் நடித்த அம்மையாரா நடித்த ஒரு ஜானகி இல்லை, அது பழைய படத்தில், இதில் பிரேமாமா மிக ஒரு கடமையாற்றிருக்காங்க. மேலும் மேலும் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைத்து பெரிய அளவில் வெற்றி பெறுவான்னு வாழ்த்திக்கிறேன். பேரை விடுபட்டிருந்தாலும் மன்னிக்கவும். மேலும் இந்த படத்துடைய இரு நாயகிகள் மற்றும் கதாநாயகன் தம்பி சண்முகவேல் நல்லா சிறப்பாக நடிச்சிருக்கான். சைலண்டாக பின்னி எடுத்திருக்கான். ஒவ்வொருத்தரும் நல்லா நடிச்சிருக்கீங்க. அதே மாதிரி தம்பி அன்புடைய நடிப்புலாம் எக்ஸலண்ட்டாக இருக்குது. மேலும் மேலும் எல்லாரும் உங்களுடைய ஆதரவு கொடுத்து எங்களுடைய படத்தை வெற்றி அடைய செய்வதை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
நம் வாழ்வில் கலந்த cinema script.